Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்குங்க. ஜனவரியுடைய பதிமூணாம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஒரு நாள். அன்று தமிழ் மாதம் என்ன நாள் அப்படின்னு பார்க்குறீங்களா? அன்று தமிழ் மாதம் மார்கழியுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், அதாவது ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய கடைசி இருபத்தி ஒன்பதாம் நாள். கிழமை வந்து திங்கக்கிழமை. ஆக்சுவலி இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. மார்கழி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. அது மட்டும் இல்லாமல் போகி பண்டிகையும் சேர்ந்து வருது. போகி பண்டிகை பௌர்ணமி வரக்கூடிய இந்த நாளில் ஒவ்வொருவருக்கும் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்க அவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமாக விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு தலையெழுத்து என்ன மாதிரி மாறும், எப்படி மாறும், அதற்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். ஸோ உங்கள் ராசிக்கான தலையெழுத்து மாறுவதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும், எப்படி மாறும் அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு சொல்லணும். அதாவது இந்த பௌர்ணமி பற்றி கொஞ்சம் சொல்லணும். ஆக்சுவலி மற்ற பௌர்ணமி காட்டிலும் மார்கழியில் வரக்கூடிய பௌர்ணமி மட்டும் ரொம்ப விசேஷமானது. மார்கழி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியுடைய சிறப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சுக்குங்க. வாங்க, இந்து மதம் எனப்படக்கூடிய சாணதன தர்ம மார்க்கத்தில் சிவனை வழிபடக்கூடிய சைவ சமயமும் பெருமாளை வழிபடக்கூடிய வைணவ சமயமும் இரு பிரிவு பெரு பிரிவுகளாக இருக்கும். வருடத்தில் சிவன் மற்றும் பெருமாளுக்கென்று தனித்தனியே சில வழிபாட்டு தினங்கள் இருக்கும். ஆனால் மாதம் முழுவதும் இந்த இரு தெய்வங்களுக்குரிய வழிபாட்டு தினமாக வருவது மார்கழி மாதம் மட்டும்தான். அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தினுடைய சிறப்புகளும் அன்று நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. புரட்டாதி மாதம் எப்படி பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதமாக இருக்கிறதோ அதே போன்று மார்கழி மாதம் சிவன் மற்றும் விஷ்ணு ஆகிய இரு மூர்த்திகளை வழிபாடுவதற்கு ஓவர் சிறந்த மாதமாக இருக்கிறது.
அதிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் இந்த இரு தெய்வங்களை வழிபடுவதால் சகல நன்மைகள் உண்டாகும். மேலும் மார்கழி மாதம் குரு பகவானுக்குரிய தனுசு ராசியில பிறக்குது. ஜோதிடத்துல குரு பகவான் உச்ச ராசியாக சந்திர பகவானுக்குரிய கடக ராசி இருக்கு. எனவே மார்கழி மாதம் தனுர் மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல கோயிலுக்கு சென்று வழிபடுபவர்களுக்கு சந்திரன் மற்றும் குரு பகவானுடைய அருள் சேர்ந்து கிடைக்கும் என்று சொல்லப்படுது. மார்கழி பௌர்ணமி என்று அதிகாலையில எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்க விருப்பத்தை பொறுத்து சிவன் கோவிலுக்கோ அல்லது விஷ்ணு கோவிலுக்கோ சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தினத்துல விரதம் இருக்க விரும்பவர்கள் எதுவுமே சாப்பிடாம இருப்பதை காட்டிலும் மூன்று வேளையும் பால் பழங்கள் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலையில சிவன் அல்லது விஷ்ணு கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாக மார்கழி பௌர்ணமி தினத்துல காலையில சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. மாலை பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. காலையில பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டாலும் மாலையில சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. எப்படி உங்களுக்கு செல்ல விருப்பமோ அந்த மாதிரி சென்று வழிபாடு செய்வது சால சிறந்தது. மார்கழி பௌர்ணமி தினத்துல இந்த முறையில வழிபாடுபவர்களுக்கு உடல், மனோ, ஆன்மாவில் செய்த பாவங்களால இறைவனுடைய அருள் வந்து கிடைத்து நீங்கோ, மனதிடமானது பெருகோ. அப்புறம் உங்களுடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் எப்போதுமே வந்து பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். பெருமாளுடைய அருட்கடாட்சம் கிடைத்து வீட்டில் வளங்களானது பெருகும். மனதில் இருக்கக்கூடிய பயங்கள், கவலைகள் போன்றவையெல்லாம் நீங்கும். உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஸோ இப்பேற்பட்ட இந்த மார்கழி பௌர்ணமியை மிஸ் பண்ணாமல் பௌர்ணமி வழிபாடு செய்து பயன்பெறணும். அதனால தான் இந்த வீடியோவில் பௌர்ணமி வழிபாடு செய்யறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொன்னேன். ஸோ இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதற்கேற்ப கண்டிப்பாக நடந்து பயன்பெறுங்க. அதாவது ஆன்மீக ரீதியாக வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. வினைக்காரணகனான செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி பௌர்ணமியிலிருந்து சுறுசுறுப்போடு பணியாற்ற ஆற்றல் கிடைக்கும். உடல் சோர்வு முற்றிலும் மறையும். வருமானானது சீராக இருக்கும். இருந்தாலும் பேராசைக்கு இடம் கொடுக்காம பணியாற்றணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் நண்பர்கள் போல் பழகக்கூடிய விரோதிகளிடம் கவனமாக இருக்கணும். அவங்களுடைய விருப்பங்களுக்கு எதிராக சில சமய சதி வேலைகளில் ஈடுபடலாம். ஸோ அந்த மாதிரி ஈடுபடுறத வந்து நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா தடுக்க முடியும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்றிறக்கமான பலன்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்க போகுது. குடும்பத்திலும் உற்றார் உறவினர்களுடையும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்கள் செயல்களை புதிய உத்வேகத்தோடு செய்து முடித்தீங்கன்னா வழி பிறக்கும். திட்டங்களை சரியாக தீட்டி அவைகளை படிப்படியாக வெற்றிகரமாக நிறைவேற்றணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுடைய நண்பர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க.
பெரியவர்களுடைய ஆதரவு எப்போதும் உங்களுக்கு இருக்கும். ஓய்வு நேரத்தில் கேளிக்கைகளில் ஈடுபட்டிங்கன்னா மகிழக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். அதனால் ஓய்வு நேரத்தில் கேளிக்கைகளில் ஈடுபடுறது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் தொழிலில் இருந்த போட்டிகள்லாம் உங்களுக்கு குறையும். லாபமானது அதிகரிக்கும். நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையும் அரவணைத்து செல்லணும். அப்போ தான் வியாபாரத்தை ஓரளவு விரிவுபடுத்த முடியும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த போட்டிகள்லாம் உங்களுக்கு நீங்கும். கொடுக்கல் வாங்கல இருந்த தொய்வுகள் நீங்கி மனதில் உற்சாகம் தோன்றும். அதே நேரம் வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பவும் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதில் தாமதம் ஏற்படும். இருந்தாலும் புதிதாக யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். கடன் நீங்களும் வாங்க வேண்டாம். தொழிலில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கை. நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பயணங்களால் அனுகூலமான திருப்பங்கள் காண முடியும். சிலர்லாம் நீங்கள் விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாகி செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகள் சற்று பரமுகமாகவே உங்ககிட்ட நடந்து கொள்வாங்க. இருந்தாலும் தொல்லைகள் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஏதாவது உதவிகள் வேணும்னா அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து கேட்கலாம். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பணியாற்றக்கூடிய திறன் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தினால உங்களுக்கு உற்சாகமானது கிடைக்கும். கட்சியில் புதிய பொறுப்புகள் பெறுவது உங்களுக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அடிக்கடி பயணங்கள் செய்து கட்சி பணிகளை தீவிரமாக ஆற்றி ஆதாயம் பார்க்க முடியும். அந்த ஆதாயம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அரசியலில் இப்போ இருக்குது. நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகளை பெற முடியும். உங்களுடைய பெயரும் புகழும் உயரும். ரசிகர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவற்றை வெளிக்காட்டி கொள்ளாமல் ரசிகர் மன்றங்களுக்கு பணம் செலவு செய்ய வேண்டியது நல்லது. சக கலைஞர்களுடைய நன்மதிப்பை அப்போ தான் அவங்களால பெற முடியும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் விருச்சிக ராசிக்காரங்க பெண்மணிகள் கணவருடைய பாராட்டுக்களை எளிதில் அடைய முடியும். புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். வாங்கி மகிழ்ச்சியானது உங்களுக்கு இருக்கும். இல்லத்தில் நிம்மதியானது காண முடியும். சுப காரியங்களில் கலந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியானது பெற முடியும். உடல்நலத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அப்புறம் மாணவ மாணவிகள் விருச்சிக ராசிக்காரங்க நல்ல மதிப்பெண்களை வாங்க வழிவகை உங்களுக்கு கிடைக்கும். பெற்றோர்களுடைய ஆதரவானது கிடைக்கும். அவர்களால் உங்கள் எதிர்கால திட்டங்கள் எளிதில் நிறைவேறும். கண்டிப்பாக எளிதில் நிறைவேறுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு பெறுவீங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஸோ மாணவ மாணவிகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டயம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது இந்த பௌர்ணமியிலிருந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட இந்த பலனை உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் வீடியோ பார்ப்பாங்க. அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுவாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.